அடிமையாக இருக்க சொல்கிறவன் எப்படி உங்களுக்கு குரு? அடிமைக்கு குரு, அடிமையாக இருக்க அடிமையாக இருக்கிறவனுக்கு ஓகே தான் அது அப்படி சொல்கிறான்னா. அதர்வைஸ் அன்பில் நீங்கள் எனக்கு கூடவே இருக்கலாம். எனக்கு கூட நான் பண்ணுற வேலை சேஷ்டிங்களெல்லாம் கூட சேர்ந்து செய்யலாம். குடிக்கும் போது குடிக்கலாம், டான்ஸ் ஆடிக்கலாம், சுற்றிக்கலாம், வந்துக்கலாம். பொம்பளை ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் இது பார்த்தா வைத்தியறான் எல்லாரும். இவன் குருன்றான், இவன் எல்லாரும் கூட டான்ஸ் ஆடுனுங்கிறான், இவனை காலை பிடிக்கிறாங்க கையை பிடிக்கிறாங்கன்ட்டு அதில் போய் அதில் மாட்டிப்பான், இதில் மாட்டினா அவன் வருத்தப்பட்டுனுங்கிறான் என்னை பார்த்து. நான் என்ன பண்ண முடியும்? நான் சந்தோஷமாக இருக்க போந்தேன், என் பிரச்சனையே அது. பல்லு எடுப்பாக இருக்குது என் பிரச்சனையாங்க, பார்த்தா சிரிப்பாக தெரியுது இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ அவங்கெல்லாம் குரு கிடையாது. சீடன் யார் அப்படின்னா தெளிவு பெற போகணும், தெளிவு பெற்று வரணும், தெளிவு பெறதுக்காக போகணும். அப்படி தானே? அங்கேயேவா இருப்ப? அங்கேயே இருப்பேன்னா அடைக்கலம் போயிருக்கலாம். எனக்கு தெரியாது, வாழ தெரியாது சார், எனக்கு போக முடியாதுன்னா ஒரு அடைக்கலம் பண்ணலாம். அதுக்கு நீ குருக்கிட்ட தான் போகணும் இல்லை, ஒரு கம்பெனியில் போய் சேர்ந்துட்டு அறுபது வயசு வரைக்கும் அடிமை தானே வரும். அப்படி தானே? வானா மூசம் எனக்கு சோறு தராங்கன்னா அங்கே என்னவா தாங்கிறான். தப்பு ஒன்றும் இல்லையே, எனக்கு சாப்பாடு கிடைக்குது தானே, வேணும் தானே, அது அடிமைத்தனம் இல்லை. நான் டைம் கொடுக்குறேன், நீ எனக்கு பணம் கொடு, உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருக்குது. அப்படி தானே? அந்த மாதிரி குருக்கிட்ட கூட நீ ஒப்பந்தம் போட்டுன்னு வாழலாம். நீ கட்சி வரைக்கும் நானும் குத்துனே இரு, நான் சாவர வரைக்கும் என்ன பண்ணுகிறேன் கேட்டுனேக்கிறேன், உன்னால மாதிரி என்னால் சிந்திக்கவே முடியாது. எல்லா விஷயத்துலையும் நீயே என்ன பண்ணுற, தப்பு இல்லை. நீ விரும்பி செய்யணுமா அவர் விரும்பி செய்யணுமா? அதை ஆ நம்ம இல்லை, நம்ம விரும்பி சாப்பிடணும்னு சொல்லி ஒத்துப்பேன். நம்ம விரும்பி அடிமையாக இருக்கணும்னா ஒத்துக்க முடியாது. நான் அடிமையாக இருக்க தயாரில்லை, சாப்பிட விரும்புகிறேன். நீ சொல்லும்போது சொல்லலாம், ஐயா நம்ம சாப்பிட்லாமா, நம்ம ஹோட்டல் போகலாமா, நம்ம வெளிநாட்டுக்கு டூரு போகலாமான்னு கேட்கலாம். என்ன என்ன நான் கேட்கலாம்? நம்ம பீர் குடிக்கலாமா, நம்ம பிராந்தி குடிக்கலாமா, நம்ம ஒரு படம் பார்க்கலாமா? புரியுதா நான் சொல்ல? நம்ம சினிமாவுக்கு போகலாமா? புரிஞ்சிச்சா? இங்கெல்லாம் நம்ம சொல்லலாம். நம்ம ஒரு குருக்கிட்ட போய் அடிமை ஆகலான்னா என்ன? புரியுதா? அப்போ தப்பு எங்கே? அடிமையாகிறவங்கிட்ட தான்.